இஸ்ரேல் ராணுவ கமாண்ட் சென்டரை குறிவைத்து தாக்கிய ஹிஸ்புல்லா, ஒருவர் உயிரிழப்பு, ஒருவர் கவலைக்கிடம் என தகவல். ஹிஸ்புல்லா தாக்குதலில் இஸ்ரேல் ராணுவம் தரப்பில் தொடர்ந்து உயிர் சேதங்கள் ஏற்பட்டு வருகின்றன. வடக்கு இஸ்ரேலில் உள்ள ஸ்டுலா பகுதியில் ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதலில் இஸ்ரேல் வீரர் ஒருவர் கொல்லப்பட்டு மற்றொருவர் கவலைக்கிடமான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் உறுதிப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் அக்டோபர் ஏழுக்கு பிறகு ஹிஸ்புல்லாவால் கொல்லப்பட்ட இஸ்ரேல் ராணுவ வீரர்களின் எண்ணிக்கை பன்னிரண்டாக உயர்ந்திருக்கிறது. அதே முன்னூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட இஸ்ரேல் வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் என்றும் உண்மையான எண்ணிக்கையை இஸ்ரேல் மறைத்து வருவதாக ஹிஸ்புல்லா கூறியுள்ளது. லெபனான் எல்லையில் இஸ்ரேல் வெளிநாட்டு ஆயுத கூலிப்படைகளை பணியமர்த்தியுள்ளதாக சந்தேகிக்கப்படுகிறது. அவர்கள் உயிரிழக்கும் போது அந்த விவரங்களை இஸ்ரேல் வெளியிடுவதில்லை என தெரிகிறது. வடக்கு இஸ்ரேலில் உள்ள மினாரா பகுதியில் ஹிஸ்புல்லா நடத்திய ஏழு தாக்குதல்களில் எண்பத்தி ஏழு வீடுகள் முற்றிலும் அழிக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் ஊடகம் தெரிவித்துள்ளது. வடக்கு இஸ்ரேல் பகுதியில் உள்ள Kiryat Shmona, Biranit, Shebaa Farms, Al Jirda, Kfar Kila ஆகிய இடங்களில் உள்ள இராணுவ தளத்தின் மீது ஹிஸ்புல்லா நேரடியான தாக்குதலை நடத்தி இருப்பதாகவும் ஒவ்வொன்றும் இஸ்ரேலுக்கு பேரிடியையும் உயிரிழப்புகளையும் கொடுத்திருப்பதாக ஹிஸ்புல்லா அறிவித்திருக்கிறது. வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலிஸ்ட் பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் கட்டுரையில் ஹிஸ்புல்லா இஸ்ரேல் மீது ஆயிரம் தாக்குதல்கள் நடத்தியிருப்பதாக இஸ்ரேலிய இராணுவ செய்தி தொடர்பாளர் கூறியிருக்கிறார். மேலும் தெற்கில் ஹமாஸை போல வடக்கில் ஹிஸ்புல்லா இஸ்ரேலுக்கு பெரும் சவாலாக இருந்து வருகிறது. தெற்கில் ஹமாஸை ஒழிப்பதற்கு இஸ்ரேல் என்ன முடிவு எடுத்ததோ அதே போன்ற முடிவை வடக்கில் ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக எடுக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருப்பதாக இராணுவத்திற்கான செய்தி தொடர்பாளர் கூறியிருக்கிறார். தெற்கு போல வடக்கில் போர் ஏற்படுமா என்ற கேள்விக்கு வடக்கில் ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக போர் புரிவதற்கு ஏற்கனவே படைகள் திரட்டப்பட்டு விட்டதாக இஸ்ரேல் இராணுவ தளபதி ஒருவர் கூறியிருக்கிறார். ஆனால் இது நடைமுறை சாத்தியமில்லை என தெரிகிறது.